அத்தா பச்சாறு இதை பதிவேற்றி விட்டேன். நான் சில நேரமாகவே வீடியோக்கள் உருவாக்கி வருகிறேன். ஆனால் அதிலிருந்து பணம் சம்பாதிப்பது ஒரு போராட்டமாக இருந்தது. இப்போது வரை நான் லைக் ஸ்டேஜை கண்டுபிடித்தேன். அதற்கான அர்த்தம் உள்ளடக்கத்தை உருவாக்கவும், தகுதி செய்து இடுகையிடவும், ஆனால் வருமானம் தொடங்கவில்லை. பின்னர் நான் லைக் ஸ்டேஜை கண்டுபிடித்தேன். மேலும் என்னை நம்புங்கள், இது ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மாற்றியாக இருந்தது. அப்படிதான் நான் வீடியோக்களை பதிவேற்றினேன், பார்வைகள் வந்தன, வருவாய் மெதுவாக தொடங்கியது. இங்கே குறைந்தபட்ச தேவைகள் எதுவும் இல்லை. நீங்கள் பதிவு செய்யப்பட்ட பயனராக இருக்க வேண்டும் மற்றும் பணமாக்கக்கூடிய உள்ளடக்கத்தை பதிவேற்ற வேண்டும். அவ்வளவுதான். இங்கே விளம்பர வேலைவாய்ப்பு சீரற்றது அல்ல, இது புத்திசாலி. பார்வையாளர்கள் நிச்சயதார்த்தமாக இருந்தால் அவர்கள் விளம்பரங்களை பார்க்கிறார்கள். அவர்கள் தவிர்க்கவில்லை என்றால் அவர்களுக்கும் வெகுமதி கிடைக்கும். ஒரு படைப்பாளராக எனது வெட்டு தனித்துவமானது. நான் 45 முதல் 50% வரை சம்பாதிக்கத் தொடங்கினேன். நான் 1000 சந்தாதாரர்களை அடித்தவுடன் நான் ஒரு பிரீமியம் உறுப்பினரானேன். இப்போது இது தற்போது 70% ஆகும். இது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்குகிறது. ஓ, நான் ஒரு வீடியோவை திருத்துவதில் வேலை செய்து கொண்டிருப்பதை அது எனக்கு நினைவூட்டியது. மூலம் நான் இன்று பதிவேற்றலாம். அதனால நீங்கள் மேடையில் இருந்தால் காத்திருங்கள்.